ஹாய், எல்லாருக்கும் ஒரு முக்கியமான வீடியோ இது. யாருக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஜிம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே இது. என்ன விஷயம்னா, ஜிம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஓடாமல் நிறைய உங்களுக்கெல்லாம் நட்டமாகுது. ஸோ அதெல்லாம் வந்து வந்து சரி பண்ணுறதுக்கு என் தலைவன் ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிக்கிறார், பாடி ஷேப்புன்னு சொல்லிட்டு. பேர் வந்து பார்த்தீங்கன்னா Pandi Sakthi அவர் பேர். இந்த ஊதுபத்தி கற்பூரம் இதெல்லாம் வச்சு சொல்லிக் கொடுப்பாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாவில் வந்து நல்லா ட்ரெண்ட் அவர். என்ன மேட்ருன்னா, அவர் ஒரு எப்படி நீங்கள்லாம் சம்பாதிக்கலான்றதை அவர் வந்து ஒரு கூட்டம் போட்டு திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் சொல்கிறாரு. சுற்றி இருக்கிற ஜிம்மெல்லாம் எப்படி சம்பாதிக்கலான்றதை அதை அவர் வாயில கொஞ்சம் கேட்போம், அப்புறம் நம்ம பேசுவோம்.
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லா ஜிம்முங்களுக்கும் தான் அந்த வீடியோ மேக் பண்றோம். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நிறைய ஜிம், அவுட்டர்ல உள்ள ஜிம்முல நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. நிறைய ஜிம்மு லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு. அவங்களுக்கும் சரி, இந்த சங்கத்தை வந்து நம்ம நியூ பாடி அமைக்கிறதுக்கோசரம் தமிழ்நாடு ஜிம் ஓனர்ஸ் சங்கத்துல வந்து நம்ம பேசணும். அவங்க வந்து சரி அமைக்கலாம், நியூ பாடி அமைக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு அவங்க நாளைக்கு காலையில இங்க வராங்க, சென்னையில இருந்து இங்க வராங்க. இது எங்க நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா, நஞ்சப்பா ஸ்கூல் பக்கத்துல எம்கேஎம் ஹோட்டல்ல நடக்குது. காலையில 11ல இருந்து 12 மணி வரைக்கும் 1 மணி நேரம் மட்டும்தான் அந்த பிரஸ் மீட் வச்சிருக்காங்க. நியூ பாடி அமைக்கிறதுக்கோசரம் இது பண்ணியிருக்காங்க. நிறைய ஜிம்முங்களுக்கு இந்த இன்விடேஷன் நாங்க கொடுத்துட்டோம். சப்போஸ் உங்க ஜிம்மு விட்டுருந்தா நீங்க கண்டிப்பா சொல்லுங்க, கண்டிப்பா நான் வந்து இன்விடேஷன் தந்துடுறேன். அதுவும் இல்லாம எந்த ஒரு போட்டியும் இல்லாம பொறாமையும் இல்லாம இந்த சங்கத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணலாம். ஏதோ ஒரு ஸ்கூலு அங்க அந்த பக்கத்துல திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஸ்கூலு காலேஜுக்கு வந்து ஃபிட்னஸோட அவேர்னஸ் கொடுத்தோம்னா நிறைய
போதும், ஓகே போதும். இது ரொம்ப அந்த ஐடியில் போய் நீங்களே இப்போ பார்த்துக்குங்க, அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. ஏன் வந்து இது வந்து ட்ரோல் பண்ணுறதாவோ அப்படிலாம் நினைக்காதீங்க. இது வந்து உண்மை. நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்ட்டு கடைசி எண்டில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் புரியும். நான் இவரை வந்து பேசுறதுனால ஃபேமஸுக்கு பேசுகிறேன் என்ன வேணால் நினச்சிங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இது வந்து ஜிம் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். மற்றவங்க வந்து அவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா அதுவும் நீங்கள் வந்து அந்த இடத்துல நின்று யோசிச்சிங்கன்னா இது தப்பாக ரைட்டாங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேவா? இதான் சுற்றி இருக்கிற ஜிம்மெல்லாம் வந்து நட்டமாகுது அப்படின்னு சொல்கிறாரு அவர். வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ அதுவும் ப்ளே பண்ணி காட்டுறேன், அதுவும் கேட்டுங்க. அப்போ தான் நான் பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்குறோம். நியூ இயர் ஆஃபர்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிறைய பேத்துக்கு இது வந்து பட்ஜெட் வைஸ்ல கொடுக்குறோம். 1+1 2 வருஷத்துக்கே வந்து வெறும் 10,000 ரூபாய் அந்த பேக்கேஜ் கொடுக்குறோம். ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து 3ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. சப்போஸ் இந்த வீடியோ பாக்குறவங்க பார்த்த உடனே வந்து உங்களுக்கு புக் பண்றதுனா கூட வந்து புக் பண்ணிக்கலாம். இது எங்க எந்த பிளேஸ்லனா திருப்பூர்ல உள்ள பிரான்ச்சஸ் வந்து 24 ஹவர்ஸ் எல்லாமே பெரிய பெரிய பிரான்ச். அந்த பிரான்ச் 3 பிரான்ச்சுக்கு மட்டும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கே தெரியும், இதை கட்டிட்டோம்னா போயிட்டு நம்மளே பண்ணிக்கணுமா அப்படின்னு கிடையாது. நம்மளோட பிரான்ச்ல வந்து எந்த பேக்கேஜ்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ட்ரைனர் இல்லாம எந்த மிஷின்லுமே நீங்க போய் உட்காரக்கூடாது. அதனால கம்பல்சரி ஒவ்வொரு கிளைண்ட்டையுமே பர்சனல் ட்ரைனிங்காக தான் நாங்க பார்ப்போம். அதனால அந்த பயம் நீங்க எதுவுமே வச்சுக்க வேண்டாம். சப்போஸ் எந்த உங்களுக்கு ட்ரைனர்ஸ் வரல அப்படின்னு சொன்னாலும் எனக்கு ஒரு சின்ன ஃபோன் கால்ஸ் அடிச்சீங்கனாலே அதை நாங்க சரி பண்ணிடுவோம். அதனால வந்து எல்லாருமே பர்சனல் ட்ரைனிங்காக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு புக் பண்ணணும்னு தோணுச்சுனாலும் கம்பல்சரி நீங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாருமே எங்களோட கிளைண்ட்ஸா இருந்தாலும் எங்களோட ஃபேமிலியாட்ட தான் நாங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க வந்து நீங்களே போய் பண்ணிக்கணுமான்னு எந்த பயமும் வேண்டாம். எல்லா பேத்துக்கும் பர்சனல் ட்ரைனிங் தான், அந்த மாதிரி தான் போகும். ஒரு பெரிய
எல்லாத்துக்குமே பர்சனல் ட்ரைனிங் தான், யாருக்குமே நார்மல் கிடையாது. பிடி கட்டுறவங்களாம் கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஓகே, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தா சரி, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது எப்படி ஒரு கணக்குன்னா, இந்த வீடியோ பற்றி பேசுகிறேன், அந்த வீடியோ அப்புறம் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ அப்புறம் பேசுகிறேன். இப்போ ரீசெண்டாக இப்போ ரெண்டாவது பற்றி வந்து அந்த வீடியோ பற்றி பேசுகிறேன். ஓகே, நார்மலாக வர எல்லாமே வந்து பர்சனல் ட்ரைனிங். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மிஷினை நீங்கள் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா ட்ரெயினர் இல்லாமல் பண்ணவே கூடாது, பண்ணவே முடியாது. ட்ரெயினர் வரலைன்னா எனக்கு ஃபோன் அடிங்கன்னு சொல்கிறாரு. சப்போஸ் அவர் ஜிம்முக்கு போனீங்கன்னா எல்லாருமே அவர் நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு மிஷின் இப்போ பைசப்ஸ் போடுறோம்னா பைசப்ஸ் போட்டு அடுத்து வந்து இன்னொரு ஒர்க் அவுட் போடுறோம் அப்படின்னா அங்கேயும் வந்து ட்ரெயினர் நிற்பார். ஏன்னா எல்லாரும் பிடி எல்லாம் கிடையாது, நீங்கள் வந்து நார்மல் ஜென்ரல் கிளைண்ட் அப்படியே வந்து எல்லாருக்குமே சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாரு. நாங்கள் வந்து பிடி மாதிரி தான் எல்லாருமே பார்ப்போம் அப்படின்னா வாக்கி டாக்கி வச்சு சொல்லித்தர அளவுக்கு பெரிய பெரிய ஜிம் வச்சுருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, 3 பிரான்ச்சுமே எல்லாமே பெரிய பிரான்ச் தான், நான் இல்லைன்னு சொல்ல. வாக்கி டாக்கி வச்சு இது வரைக்குமே நான் வந்து நானும் ட்ரைனர் ஜாப்லாம் பார்த்துருக்கேன், நிறைய ஜிம்மில் ட்ரைனராக இருந்திருக்கேன், நிறைய யூடியூப்ஸ்லாம் பார்த்துருக்கேன். வாக்கி டாக்கி வச்சு ட்ரைனரை யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆள்னா நம்ம ஆள். அது வந்து உண்மை, இதை வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இதை வந்து நான் கலாய்க்கல, சீரியஸாக சொல்கிறேன். அது அவரோட குரோத்து, அவரோட திறமை. இதில் என்ன பிரச்சனைனா, அடிக்கலாம், ஒரு உருட்டு உருட்டலாம், அப்படி போட்டு திருப்பி 10 உருட்டு உருட்டு அடிக்கிறார். எப்படின்னா, 100 பேர் ஒரு ஜிம்முன்னு ஓப்பன் பண்ணால் ஆவரேஜாக ஒரு 3 மாதத்தில் புது ஜிம்மு நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஒரு 100 பேராச்சும் கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. அட்லீஸ்ட் ஒரு 70 பேர் கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. இப்போ அந்த 70 பேர் சேர்ந்தா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, 70 ட்ரெயினர் வேணும். என்ன காலையில் மார்னிங் விடுங்க, 30 பேர் மார்னிங் வராங்க, ஈவினிங் ஒரு 30 பேர், 60 பேர். காலையில் 30 ட்ரெயினர் வேணும், ஈவினிங்கும் அதே 30 ட்ரெயினரும் வேணும். ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் பிடின்னா என்னன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பர்சனல் பிடின்னா அதாவது நீங்கள் உங்கள் கண்டிஷனை பொறுத்து ஒரு 1 ஹவரா இல்லை 1.5 ஹவரா ஒர்க் அவுட் சொல்லி கொடுக்குறத சொல்கிறேன். ஒரு பிடி இப்போ நீங்கள் வந்து என்னை வந்து ஜிம்மில் வந்து பிடி என்கிட்ட வந்து பிடி எடுக்கிறீங்கன்னா, அதாவது அது 1.5 ஹவர் நான் வந்து உங்கள் கூடவே நின்று ப்ராப்பராக ஒர்க் அவுட் சொல்லி கொடுத்து உங்களை ஆவரேஜாக குறைக்கிறதோ இல்லை வெயிட் கெயினோ வெயிட் லாஸோ இல்லை பாடி என்னமோ அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதுதான், அதுக்கு பேர் தான் பிடி. ஓகேங்களா? ஜென்ரல் கிளைண்ட் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டிட்டு அவங்க பெரிய ஜிம்மில் சொல்கிறேன், இவர் பெரிய ஜிம் தானே வச்சுருக்காரு. பெரிய ஜிம்லாம் நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஜிம்லேயும் சொல்கிறேன், பொதுவாக வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து டயட்டு இது பண்ணுறாங்களான்னு தெரில, டயட் சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஒர்க் அவுட் சார்ட், அதாவது மந்த்லிக்கு ஃபுல்லாக நீ வந்து ஒன்று ஒரு நாள் இப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், ஒரு ஒர்க் அவுட் ஷெட்யூலில் போட்டு உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை தான் நீ பார்த்து போடணும். ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள் வந்து ஒரு ட்ரெயினர்கிட்ட கேட்கலாம். அதுக்கப்புறம் உனக்கு ஒர்க் அவுட்டு எல்லாமே தெரிஞ்சிடும். காட்டில் இருக்கிறது 10 வாட்டி நீ போட்டனாவே அடுத்தடுத்து எவங்ககிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி தான் போடணுன்றது தெரிஞ்சு போச்சுன்னா நீ அதை மாதம் ஃபுல்லாக நீ அதே தான் போட்டுக்கிட்டு இருக்கணும். அதுதான் ஜென்ரல் கிளைண்ட்டு, ஓகேங்களா? புதுசாக வந்து நீ போய் ஒர்க் அவுட் கேட்டேன்னு வச்சுக்கா, கிளைண்ட் அதாவது ட்ரைனர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அந்த ட்ரைனர் வந்து பிடிக்கு புஷ் பண்ணுவார். எனக்கு பிடிக்கு பே பண்ணுங்க, அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு கூட நின்று சொல்லித்தர முடியும். இல்லைன்னா வந்து மேனேஜர் வந்து பார்ப்பாரு, என்ன கூடவே நிற்கிற, சைடில் காசு வாங்குறியா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது, அதாவது ட்ரைனர்கிட்ட, ஓகேங்களா? இது ட்ரைனர் மேலே தப்பு இல்லை, அந்த மேனேஜ்மெண்ட்டு அவங்களும் வந்து சும்மா சம்பளம் தராங்க, அதுக்காண்டி போய் எல்லாருக்குமே சும்மா சொல்லிக் கொடு அப்படின்னா விட மாட்டாங்க. பிடிக்கு புஷ் பண்ண சொல்லுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை கூப்பிட்டு ட்ரெயினரை நல்லா ஆப் அடிப்பாங்க, இப்படிலாம் புஷ் பண்ணோம், ஏன் நீ வந்து சேல்ஸ் கொடுக்கல அப்படி இப்படின்ட்டு. ஓகே, அதெல்லாம் பற்றி விடுங்க, அது ஒரு ட்ரெயினரோட கஷ்டம் அதெல்லாம், ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் இவர் வந்து ஒரு மிஷின்லேயும் வந்து ட்ரெயினர் இல்லாமல் யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரெயினர் அப்படி சப்போஸ் வரலைன்னா எனக்கு கால் பண்ணுங்கன்னா 70 பேருமே கால் பண்ணணும், எனக்கு வரல வரலன்ட்டு. ஒரு 30 பேர் அட் அ டைமில் ஜிம்மில் இருக்காங்கன்னா 30 பேருக்கு 30 ட்ரெயினர் இருந்தால் மட்டுமே தான் அப்படி பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது, ஓகேங்களா? சரி, ஓகே, இது முடிஞ்சு விட்டுருங்க. இதில் மேட்ரு, இந்த வீடியோ எதுக்காண்டி நான் பேசுகிறேன்னா அவரை பற்றி இது பண்ணுறதுக்கோ அப்படிலாம் கிடையாது. அதாவது நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனா வேணா இருங்க, எவ்வளோ பெரிய பணக்காரனா இருங்க, என்ன வேணா பண்ணுங்க, சுற்றி இருக்கிறவனை வந்து பாதிக்கக்கூடாது. என்றைக்குமே சுற்றி இருக்கிறவனை பாதிக்கவே கூடாது. 2 வருஷம் அவ்வளோ பெரிய ஜிம் ஓப்பன் பண்ணிட்டு 2 வருஷத்துக்கு 10,000 ரூபா ஆஃபர் கொடுக்குற, ஓகேவா? அது உன்னோட ஜிம்மு, உன்னோட காசு, நான் இல்லைன்னு சொல்ல, எதுவுமே நான் இல்லைன்னு சொல்ல, தப்பு இல்லைன்னு நான் சொல்ல, ஏன் இஷ்டம். நான் வந்து ஜிம்மு போட்டு நான் 100 ரூபாய் இல்லை 50 ரூபாய்க்கு கூட பீஸ் கொடுப்பேன், அது என்னோட விருப்பம், அதை நான் தப்பே சொல்லலை. இப்போது தலைவன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள்லாம் வாங்க, சுற்றி இருக்கிற ஜிம்மு ஓடாத ஜிம்மெல்லாம், திருப்பூரில் இருக்கிற திருப்பூரா கரூரா ஏதோ ஒன்று, சுற்றி இருக்கிறவங்களாம் வாங்க, எப்படி சம்பாதிக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஒரே டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அவ்வளோ பெரிய 3 பெரிய பெரிய பிரான்ச் வச்சுருக்கீங்க, ஓகே, வாக்கி டாக்கி வச்சு ஒரு ட்ரைனரை யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பெரிய ஜிம் வச்சுருக்கீங்கன்னா அது வந்து சும்மா கிடையாது. பெரிய ஜிம்மு, அசால்ட்டாக நம்ம வந்து சொல்லக்கூடாது இல்லையா, பெரிய ஜிம் தான் உண்மையிலே. சீரியஸாக ஒரு பெரிய ஜிம்மு பெரிய லெவலில் நடத்துகிறாரு. அப்படிப்பட்ட நம்ம சுற்றி இருக்கிறவங்கள யாருக்குமே பாதிப்பு வராமல் வந்து பிஸ்னஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து தமிழ்நாட்டு லெவலில் பாடி ஏதோ ஒன்று கூப்பிட்றேன், சங்கத்தை கூப்பிட்றேன், நம்ம பேசலாம் ஒன்றா செல்லலாம்னு சொல்கிற ஆள் சுற்றி இருக்கிற ஜிம்மெல்லாம் நட்டமாகவும் தெரியும்ல. 2 வருஷத்துக்கு 10,000 அவ்வளோ பேர் ஜிம்முக்கு ஆஃபர் கொடுத்தா யாரும் வரமாட்டான். சுற்றி இருக்கிற எல்லாருமே 10 கிலோமீட்டரா பரவாயில்ல வாடா. இப்போ நான் ஒரு பாடி பில்டரு, நான் ஒரு அத்லெட் பிளேயரு. எனக்கு வந்து எங்கே எக்யூப்மெண்ட் அதிகமாக இருக்கும் நல்லா இருக்கும் நான் அங்கே தான் போவேன். 15 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலுமே அங்கே எக்யூப்மெண்ட் நல்லா இருந்தால் பரவாயில்லன்ட்டு பஸ்லேயாச்சும் ஏறி போய் அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவேன். ஏன்னா எல்லா எக்யூப்மெண்ட்டும் நீ வச்சிருக்கல. 2 வருஷத்துக்கு 10,000 ரூபாய் எங்கனாச்சும் கடன் வாங்கியாச்சும் நான் கட்டிடுவேன். 2 வருஷத்துக்கு பீஸே கட்ட தேவையில்லையே, புரியுதுங்களா? பீஸே நான் கட்ட தேவையில்லை. 2 வருஷத்தும் 10,000 ரூபாய் சுற்றி உள்ள லோக்கல் ஜிம் கூட அடி வாங்கும். 10,000 ரூபான்னா உன்னோட ஜிம் ஃபீஸ் மாதம் 600 ரூபாய் 500 ரூபான்னு வச்சுக்கோங்க. மந்த்லி மாதம் எவ்வளோ வருது? 3 6,000 ரூபாய், 500 ரூபான்னு கணக்கு வச்சா கூட 6,000 ரூபாய், ஒரு 700 ரூபாய் வச்சுக்கோங்க. மந்த்லி ஃபீஸ் அவ்வளோதான். அவ்வளோ பெரிய ஜிம்முக்கு மாதம் 700 ரூபான்றது அப்படி கணக்கு பண்ணி சொல்கிறேன் நான். ஈஸிக்கு ரொம்ப கம்மி. அதை நானே கட்டு, எல்லாருமே கட்டுவாங்க. ஒரு லோக்கலில் அந்த ரொம்ப தரமட்ட லெவலில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜிம்முக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா, ஏழையாக இருந்தாலும் அவங்களே வந்து எங்கன்னா கடன் கூட வாங்கியாச்சும் அங்கே பே பண்ணுவாங்க. அப்போ சுற்றி இருக்கிற ஜிம் எல்லாமே அடி வாங்கும். எப்படி இது வந்து ஏன் வந்து நீ வந்து கோவப்பட்டு பேசுகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவப்பட்டு பேசுகிறத விட நீங்கள் வந்து இப்படி யோசிக்கணும். இப்போ வந்து நான் வந்து பெரிய ஜிம், இப்போ வந்து திருச்சியிலே வந்து நான் ஒரு 3 பிரான்ச் பெரிய பிரான்ச் போடுறேன். திருச்சியில் நிறைய ஜிம் இருக்குது, சின்ன சின்ன ஜிம்மு, லோக்கல் ஜிம்மு எல்லாமே நிறைய ஜிம் இருக்குது. அந்த ஜிம்மெல்லாம் வந்து நான் டார்கெட் பண்ணி அடித்து தூக்குறேன். என்னது, 2 வருஷத்துக்கு வெறும் 5,000 ரூபா தான். பெரிய ஜிம் வச்சுருக்கேன், பெரிய ஜிம் ஓகேங்களா. 5,000 ரூபா தான் 2 வருஷத்துக்கு நான் போடுறேன். எல்லாமே வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ எல்லாத்துக்குமே சுற்றி இருக்கிற மொத்த ஜிம்முக்கும் அடி வாங்கும். நல்ல பிளேயர்ஸ்லாம் வந்து வாங்க ஒன்று கூடலாம் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா, அந்த பிளேயர்ஸ் எல்லாமே இங்கே தான் வருவாங்க. ஏன்னா எக்யூப்மெண்ட் என்கிட்ட நிறைய இருக்குது, அவ்வளோ எக்யூப்மெண்ட் இருக்குது, நல்ல ஸ்பேஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ என்கிட்ட தான் நீ வந்தாகணும். அப்போ எல்லாம் சுற்றி இருக்கிற ஜிம் எல்லாமே அடி வாங்கும். நீங்கள் அவ்வளோ ஒரு மட்டமான யோசனை. இப்போ தமிழ்நாடு லெவலில் கூப்பிட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணலாம் பாடி ஷேப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிற ஆள், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு அவ்வளோ பெரிய ஜிம் ஓப்பன் பண்ணுறீங்க, அவ்வளோ பெரிய ஜிம் 3 பிரான்ச் வச்சுருக்கீங்க. உங்கள் சிட்டிலேயே நீங்கள் வந்து இருக்கிற சிட்டிலேயே இருக்கிற எல்லா ஜிம்மும் திரட்டி நீங்கள்லாம் எவ்வளோ ஃபீஸ் போடுறீங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு டீம் ஃபார்ம் பண்ணலாம், இந்த ஒரு யாருக்கும் பாதிப்பு வராமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் ஜிம்முக்கெல்லாம் ஒரு ரேட்டு, ஹை லெவல் இருக்கிற ஜிம்முக்கெல்லாம் ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணலாம். அதாவது ரொம்ப கேவலமாக வந்து கொடுக்கக்கூடாதுல்ல ஆஃபர். ரொம்ப வந்து இது கட்டுறவனுக்கு ஈஸி, சுற்றி இருக்கிறவனுக்கு இல்லை ஆபத்து, தொழில் பண்ணுறவனுக்கு ரொம்ப ஆபத்து இல்லை.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு 50 லட்ச ரூபா கடன் வாங்கி ஜிம் வச்சுருப்பேன். எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஜிம் வைக்கிறான்னா சொந்த காசு போட்டு டம்ப் பண்ணி அவ்வளோ பணம் வந்து கேஷாக லிக்யூடாக போட்டு வைக்க மாட்டான். இருக்கிறவன் வைப்பான், இருக்கிறவன் ஜிம்மு ஃபீல்டே வைக்க மாட்டான். இதுலலாம் அவ்வளோ சம்பாதிக்க முடியாது, ஓகேங்களா? அவ்வளோ பணத்தை டம்ப் பண்ணி கொண்டு வந்து மிஷினில் எல்லாத்துலேயுமே போட்டு இன்டீரியர் ஒர்க்கு அவனுக்கு எல்லாமே பண்ண முடியாது, நிறைய செலவு இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய ஜிம்மு வைக்கணும், எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி கடன் வாங்கணும். அப்போது அவன் கடன் வாங்கினவன் லோன் கட்டணும். உன் ஜிம்முக்கு நீ வரல, வர கிளைண்ட்ஸ் எல்லாம் வரலைன்னா எப்படி நீ உனக்கு அடி வாங்க தானே, உனக்கு நட்டமாக வந்தானே. இப்போ உன்னோட ஜாம்பவன், அதாவது ஜாம்பவானுக்கு ஜாம்பவன் ஒருத்தன் இருப்பான், சீசனுக்கு சீசன் ஒருத்தன் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருப்பான், ஓகேங்களா? ட்ரெண்ட் ஆகும்போது அதே பிரான்ச் பக்கத்தில் இன்னொரு பெரிய பிரான்ச் வந்துச்சு, அவன் வந்து 2 வருஷத்துக்கு நான் வந்து 2000 ரூபா கொடுக்குறேன், வருஷத்துக்கு நீ 1000 ரூபா மட்டும் கட்டுனா உன் ஜிம்மில் இருக்கிறவன் மொத்த பேரும் அங்கே போயிடுவான். அப்போ அடி தானே, உங்களுக்கும் அந்த அடி வரும்ல. அப்புறம் எதுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து திரட்டுறேன், வந்து அங்கேருந்து திரட்டி வந்து சம்பாதிக்க ஐடியா கொடுப்பேன். என்ன ஐடியா கொடுப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன ஐடியா? உங்கள் ஜிம்முக்கெல்லாம் ஆஃபர் போடுங்க, பக்கத்து ஜிம்மு 500 ரூபான்னா உங்கள் ஜிம்முக்கு வந்து 200 ரூபா போடுங்க, அப்போ ஆள் கூட்டம் வந்து அள்ளும். இது இப்படி தான் சொல்ல முடியும், இப்படி தான் சம்பாதிக்க முடியும். நீங்களே சொல்லுங்கள். பக்கத்து ஜிம்மில் 700 ரூபா ஃபீஸு, உன் ஜிம்மில் 300 ரூபா போடு, தன்னால் வருவான். இப்படி தான் ஐடியா கொடுக்க முடியும் கூட்டணி போட்டு. அதனால் தலைவன்கிட்ட போனீங்கன்னா நிறைய ஐடியா சொல்லுவார், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி இது பண்ணலான்ட்டு. பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் வேறு. சுற்றி இருக்கிறவனை அழிக்கக்கூடாது. நல்லா, அதாவது அவர் ஃபேனாக இருக்கிறவன் எவனா கொதிச்சிங்கன்னா இப்படி யோசிச்சு பார்க்கணும். அவர் வந்து ரொம்ப நல்லவர், ரொம்ப நாணயமாக இருக்கும், எப்படி ஏற்பட்டவனா அவர் இருக்கட்டுமே, நல்லவராக கூட இருக்கட்டுமே, பர்சனலாக அவருக்கு எனக்கும் நான் அவர் நேரில் கூட பார்த்தது கிடையாது. இப்படி திங்க் பண்ணும்போது ஒரு கடுப்பாகும். அதாவது இந்த ஃபீல்டில் இருக்கிற எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி உறுத்தும், என்னடா இது இப்படி பேசிட்டு இப்படியும் பண்ணுறாங்க அப்படியும் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த தகுதியை பற்றி யாருன்னா அவரை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி, அது மாதிரிலாம் வரும், எதனா கமெண்ட்ஸ் வரும். நம்ம ஐடியை போய் செக் பண்ணி பார்த்துங்க. நானும் உங்கள் தலைவருக்கு மேலே உங்கள் மாஸ்டருக்கு மேலே நிறைய காம்படிஷன்லாம் பண்ணியிருக்கேன், ஓகேவா? அதனால் தகுதியை பற்றி யாருன்னா கேட்டிங்கன்னா கீழே போய் நம்ம ஐடியை போய் செக் பண்ணி பார்த்துங்க, ஓகே? இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, உங்கள் ஃபேன்ஸு அவர் ரொம்ப பிடிச்சவங்க, நீங்களே கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற ஏரியாவில் பக்கத்தில் நீங்கள் ஒரு ஜிம்மு வச்சுருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க, ஓகேவா? ஒரு 700 ரூபா லோக்கல் ஃபீஸ், லோக்கல் ஜிம்மு ஒரு 600 ரூபா 700 ரூபா ஃபீஸ் வச்சுருக்கீங்க. இவர் வந்து திடீர்னு அங்கே ஒரு பிரான்ச்சை போட்டு நல்ல பெரிய பிரான்ச், சும்மா சொல்லுவோம், அது அவரோட உழைப்பு, அவரோட கஷ்டம். அந்த கஷ்டத்தை பற்றியெல்லாம் நான் பேச வரல. சுற்றி இருக்கிறவங்களை வந்து அடிக்கிறாரு பார்த்தீங்களா, அதை பற்றி மட்டும் தான் நான் சொல்கிறேன். அவர் வந்து அவர் திறமை, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இப்போ வந்து நம்ம அப்படி போகிறோம், எவனோ ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க 2 பேர், உடனே அடுத்த செகண்ட் வண்டியை நிப்பாட்டு இறங்கி பார்க்குறோமா இல்லையா?
பார்க்குறோம்ல, எதுக்கு சண்டை போடுறான், எப்படி அடிக்கிறான், அப்படி உங்களை அதை பயங்கரமாக தூண்ட வைக்குதுல்ல அந்த பார்வை, அந்த இதுவெல்லாம். அதுதான். இதே ரெண்டு பேர் உட்காந்து ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதை பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. ஏதோ ஒரு கருத்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏதோ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மைக்கில் வந்து ஒரு கட்சியை பற்றி கூட ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு பஸ் ஸ்டாண்டில், அதெல்லாம் நின்று கேட்பீங்களா? சில பேர் 1-2 கேட்பான், சில பேர் 99% கேட்க மாட்டாங்க, போயிடுவாங்க, போடா எவனோ பேசிட்டு போகிறான்ட்டு. இதே 4 பேர் சண்டை போட்டால் நின்று பார்ப்பாங்க. இதுதான் நம்மளோட மக்கள். இது வந்து என் தலைவன் வந்து கரெக்டாக வந்து மக்களோட இது பிடிச்சி வச்சுக்கிட்டான். அது இல்லாமல் ஒரு வீடியோ ஊத வச்சு போட்டு அது நல்லா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஓகே, இவனுங்க வந்து இப்படி பண்ணாதான் வந்து நல்லா பார்க்குறானுங்க போலன்னு சொல்லிட்டு அந்த உக்தியை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அது வந்து சும்மா சொல்லக்கூடாது, சரியான திறமை அவருக்கு. ஒருத்தவங்களை வந்து கவர்ந்து அந்த மாதிரிலாம் ஃபாலோவர்ஸை வந்து இப்படி பண்ணால் நம்ம வந்து அந்த கண்டென்ட்டு கிரியேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பயங்கர பிரெயின். அவரை வந்து இந்த விஷயத்தில் நான் கலாய்க்கவும் முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. அது அவரோட முழுக்க முழுக்க அவரோட திறமை. அவரோட திறமையை பற்றி நான் எந்த ஒரு விஷயமும் பேச போகிறதில்ல. அவர் ஊத வச்சு சொல்லிக் கொடுக்குறாரு, கற்பூரம் வச்சு சொல்லிக் கொடுக்குறாரு, அது ஒரு திறமை. அதான் சொல்றது, மக்களை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறானுங்க பசங்கெல்லாம் வந்து எதுக்கு ரியாக்ட் ஆகிறானுங்கன்னு அதை கண்டுபிடிச்சி அதை ஒரு யுக்தியாக ஃபாலோ பண்ணி பிடிக்கிறாரு பார்த்தீங்களா அந்த இடத்த. அந்த இடத்த வந்து அது அவரோட திறமை. ஓகேங்களா? அதுதான் அந்த இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது சுற்றி அடி வாங்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களை யாரும் பகைச்சிக்க மாட்டாங்க. ஓகே, அது பெரிய ஜிம்மு, அவங்க வந்து அந்த பீஸில் இருக்காங்க, அவ்வளோ பெரிய ஜிம்மு வச்சுட்டு லோக்கலாக வந்து இறங்கக்கூடாது என்றைக்குமே. நல்லா நதி மாதிரி போய்கிட்டே இருக்கணும். திடீர்னு சாக்கடைக்கு கிராஸ் ஆகக்கூடாது. சாக்கடையில் கிராஸ் ஆகிட்டா சாக்கடை சாக்கடையாக தான் ஆகும். ஓகேங்களா? நதி நதியாகவே தான் போய்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு ரேஞ்சுன்னா அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணணும், கீழே வரக்கூடாது. மறுபடியும் இப்படி போய் பார்க்கலாமா, இந்த வழியில் போய் பார்க்கலாமான்லாம் போனீங்கன்னா கொஞ்ச நாள் தாக்கு பிடிப்பீங்க, அடுத்து தாக்கு பிடிக்க மாட்டீங்க. எல்லாருமே ஜிம்மு வச்சுருக்கோம், எல்லாருமே அடி வாங்கக்கூடாதுன்னா தலைவன் சொல்கிற மாதிரி கூட்டம் போடுறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அடுத்தவன் பொழப்ப கெடுக்காமல் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணோம்னா எல்லாமே நமக்கே ஒரு நாலேஜ் இருக்கும். நம்ம வந்து ஜிம் ஃபீல்டில் இருக்கோம்னா நமக்கே ஒரு நாலேஜ் இருக்கும். வந்து இந்த லோக்கல் ஜிம்மெல்லாம் ஒரு 700 ரூபா 750 ரூபா வைப்பாங்க. கொஞ்சம் ஹை லெவல்னா ஒரு 12,500 ரூபா இல்லை 999, 10,999 இந்த மாதிரி ஒரு இயர்லி அந்த மாதிரி போட்டு போவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு 2 வருஷத்துக்கு 10,000 ரூபா போட்டு சுற்றி இருக்கிற ஜிம்மெல்லாம் ரொம்ப நட்டமாக வரீங்க. ஆனால் தமிழ்நாடுன்ற ஒரு பாடி ஷேப்பில் வந்து பேசியிருக்கேன், அவங்க வராங்க, நீங்களாம் வாங்க, நான் உங்களுக்கு வந்து எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னால் என்ன நியாயம்? இதெல்லாம் நியாயமா? இதை வந்து சொல்ல நியாயமா குமார் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு எதுக்கு?
எல்லாமே எல்லா கிளைண்ட்டையும் வந்து எல்லாம் சொல்கிறது தான். ஜிம்முக்கு போனவொடனே எல்லாம் சொல்ல என்ன சொல்லுவானுங்க? இது உண்மையை சொல்கிறேன். ஒரு பெரிய ஜிம் போகிறீங்கன்னா அங்கே ட்ரைனர் இருப்பாங்க, ஏன்னா கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. லோக்கல் ஜிம்லலாம் உண்மையை சொல்கிறேன் பாருங்க, லோக்கல் ஜிம்லலாம் ஒரு ட்ரைனர் தான் இருப்பான். மாதம் 700 ரூபா வச்சு உனக்கு 10 ட்ரைனர் போட்டு சம்பளம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்புறம் ஜிம்மு வர நக்கிட்டு தான் போகணும். ஒரு ட்ரைனர் தான் இருப்பான். காலைல ஒருத்தன் பார்த்துப்பான், ஈவினிங் ஒருத்தன் பார்த்துப்பான். அது அவங்களே வச்சு தெரிஞ்சவங்களை வச்சு மேனேஜ் பண்ணுறதே பெரிய விஷயம், புரியுதுங்களா? ஜிம்மில் போய் நீங்கள் லோக்கல் ஜிம்மில் ஓகே சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லிக் கொடுப்பாங்க. அதே வந்து ரெகுலராக நம்ம எதிர்பார்க்க முடியாது லோக்கல் ஜிம்லலாம். ஏன்னா லோக்கல் ஜிம்லலாம் பைசப்ஸ் ஒர்க் அவுட்னே அப்படின்னு சொன்னேன், இப்படி புஷ்டு இப்படி அவ்வளோதான். ட்ரைசப்ஸ் கேட்டால் இப்படி, செஸ்ட் கேட்டால் இப்படி இப்படி, அவர் சிக்னல்லே முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கு நான் அவ்வளோ கேவலமாக வந்து அப்படி சொல்லலை, ஏன்னா வேறு வழி கிடையாது. இருக்கிற 100 பேர் லோக்கல் ஜிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு அள்ளும். ஒரு காலைல 80 பேர் வருவான், ஒரே ஆள் எப்படி சமாளிப்பான்? நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்குன்னு வந்து லோக்கல் ஜிம்முக்கு போகாதீங்கன்னு பெரிய ஜிம்முக்கு போங்கன்னு நான் சொல்ல, நிலைமையை சொல்கிறேன், ஒரு ட்ரெயினரோட சூழ்நிலையை சொல்கிறேன். ட்ரெயினர் வந்து எங்கே மாட்டிக்கிறான்? அவங்க ஒரு ஆள் வந்து 70 பேருக்கும் சொல்லித்தரணும்னா அவன் பைத்தியம் ஆயிடுவான். ஒரே நாள் தான் வருவான், அதுக்கப்புறம் வரவே மாட்டான், ட்ரெயினர் வேலைக்கே வர மாட்டான், ஓடி போயிடுவான். இதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரி புருடா விடாமல், இந்த மாதிரி அடிச்சு விடாமல், அடுத்தவங்க பொழப்பை கெடுக்காமல் பிஸ்னஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஓகேங்களா? அந்த ஆஃபர் வந்து அது வந்து ரொம்ப மட்டமான ஒரு ஐடியா. அவ்வளோ பெரிய ஜிம் வச்சுட்டு 2 வருஷத்துக்கு 10,000 ரூபா கொடுக்குறது வந்து ரொம்ப தப்பு. இல்லை என்னுடைய காசு ஏன் இஷ்டம் அப்படின்னு சொல்றது அது அவரோட கருத்து. என்னோட கருத்து வந்து நான் வந்து பொதுமக்கள், நான் வந்து ஒரு கிளைண்ட் மாதிரி. இப்போ நான் அங்கே போய் ஜாயின் பண்ணலான்னா கூட நான் யோசிக்கணும்ல. இப்போ நான் ஒரு ஜிம் முதலாளி, இப்போ நீங்கள் அவர் ஃபேனாக இருக்கீங்களே, நீங்கள் ஒரு ஜிம் வச்சுருக்கீங்க, யோசிச்சு பாருங்கள். சுற்றி உள்ளவங்களுக்கு நட்டமாகுமா? எப்படி லோன் கட்டுவீங்க? எப்படி உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுவீங்க? எப்படி உங்கள் பசங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? ஜிம்மு தொழிலை விட்டால், ஜிம்மு வச்சுருக்கவங்களுக்கு ஜிம்மு தொழிலை விட்டால் அவ்வளோ வேறு ஒன்றும் தெரியாது. அதுலேருந்து வளர்ந்துருப்பாங்க, அப்படியே மெழுக்கா ஜாலியாக இருப்பாங்க. போய் டிரைவர் வேலை பாருன்னா பார்ப்பாங்களா? எப்படி புரியல. நீங்கள் ஒரு நாளில் வந்து எல்லாத்தையும் இப்படி திருப்பி விட்டு நான் திடீர்னு நான் நல்லவனா ஆகலைன்னா எப்படி? இதெல்லாம் என்ன கொஞ்சமாச்சும் யோசிங்க. நான் அவங்கள பற்றி தப்பாக சொல்ல, அவங்க ஃபேன்ஸ் யாருன்னா இந்த வீடியோ அமைச்சிருந்தா நீங்கள் சப்போஸ் நம்மளை ட்ரோல் பண்ணி பேசியிருக்காங்களே ஃபுல்லாக பார்க்குறேன் பார்த்துருந்தால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. உங்களோட தரத்தை வந்து கீழே வைக்காதீங்க, மேலே உயர்த்த பாருங்க, சரியா? சுற்றி இருக்கிற ஜிம்மை வந்து அடிக்காதீங்க. நம்ம வந்து ரொம்ப ஆஃபரை கம்மியாக போட்டு இருக்கிறவங்களாம் அள்ளி போடலான்றதை அந்த எண்ணத்தை தவிர்க்குங்க. ஆனால் இது என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் பாதிக்கும். ஒருத்தனுக்கு மேலே ஒருத்தன் வந்துக்கிட்டே தான் இருப்பான். இப்போது இந்த ட்ரெண்டில் நீங்கன்னா அடுத்தது எவன் ட்ரெண்ட் ஆவான்னு தெரியாது. அடுத்து உங்களோட பெரிய பெஞ்ச் பக்கத்தில் கூட போடலாம். அப்போ அன்னைக்கு அங்கே மாற்றம் நடக்கலாம், அன்னைக்கு உங்களுக்கு ஆபத்து வரும். அதனால் கரெக்டாக சம்பாதிங்க, நியாயமாக சம்பாதிங்க, எல்லாத்தையும் சம்பாதிக்க விடுங்க. திடீர்னு நான் வந்து நல்லவன் ஆகிட்டேன் எல்லாம் வாங்க நான் சொல்லித்தரேன்னா இப்படி தான் சொல்லணும்.
வந்து நீங்கள் எல்லாம் வந்து பக்கத்தில் 700 ரூவா ஜிம்முன்னா நீங்கள் வந்து 100 ரூபாய்க்கு போடுங்க ஃபீஸை மந்த்லி. அப்போ எல்லாம் உங்கள்ட்ட தான் வந்துடும். இப்படி தான் ஐடியா கொடுக்கணும். இந்த மீட்டிங் அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இது ரொம்ப பெருசாக போகுதுன்னு நினைக்கிறேன், போதும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தால் தயவு செய்து உங்களை மாற்றிக்கங்க. உங்களை இல்லை, உங்கள் ஜிம்மோட தரத்தை மாற்றிக்கங்க. ஓகேங்களா? இப்போவும் சொல்கிறேன், அவரை பற்றி ரொம்ப மட்டமாலாம் பேசலை. தொழிலை பாதிக்குது இல்லையா, அதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ அவருடைய ஃபேன்ஸ் யாருனா இருந்தால் தப்பாக பேசியிருந்தா I am so sorry. தப்பாக நான் எதுவும் பேசலை, வாடா போடான்னு அந்த மாதிரி கூட வாங்க போங்க, இந்த இதோடு தான் முடிச்சிருக்கேன். ஏன்னா அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது இல்லையா, அவரும் அந்த கஷ்டப்பட்டு அந்த முன்னேறி அவ்வளோ ஃபாலோவர்ஸை பிடிக்கிறதுக்கு அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாருன்றதை நானும் கொஞ்சம் உணர்றேன். ஸோ நம்ம வந்து அவரை டார்கெட் பண்ணல, சுற்றி இருக்கிறவங்கள பற்றி கொஞ்சம் ஃபீல் பண்ணி சொன்னேன், அவ்வளோதான். ஓகேங்களா? யாருன்னா அந்த மாதிரி தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தால் சாரி. ஓகேங்களா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.